அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இந்திய முஸ்லீம் டிவி சார்பாகவும் எம்காம் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மலேசியா பினாங்கு மாநிலத்திற்கு ராத்தீப் ஜலாலியாவை முன்னிட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் அல் ஃபாஜில் மௌலானா மௌலவி எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் சிறப்பு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை இந்திய முஸ்லீம் டிவியின் சார்பாக ஒரு நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஹஜ்ரத்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மலேசியாவுக்கு பினாங்கு மாநிலத்திற்கு இந்த ராத்தீப் ஜலாலியாவை முன்னிட்டு சிறப்பு வருகை தந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இளைஞர் இயக்கத்தின் சார்பாக, இம்காம் என்ற இளைஞர் இயக்கத்தின் சார்பாகவும் இந்திய முஸ்லீம் டிவியின் சார்பாகவும் ஹசரத்திட்ட சில நேர்காணல் கேள்விகள் கேட்கலாமா ஹசரத்?
தாராளமாக.
மலேசியாவில் உள்ள இளைஞர்களுக்கு ஹசரத், இன்றைக்கி வந்து பல இயக்கங்கள் பல குரூப்புகள் தனித்தனியாக பிரிஞ்சு இளைஞர்களை மட்டும் கவர்ந்திழுக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி இளைஞர்களை தன் பக்கம் திருப்புறாங்க. தவறான கொள்கையில் உள்ளவங்க இவங்களை வந்து நேரான ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம நடக்கணுங்கிறதுக்காக இவங்களுக்கு என்ன மாதிரி நசீகத் ஹசரத் அவங்க சொல்ல வரீங்க சார்?
இளைஞர்கள் என்பவர்கள் மாபெரும் சக்தியாக திகழ்கிறாங்க. அதான் ஒரு அறிஞர் சொன்னது மாதிரி, 100 இளைஞர்களை எனக்கு கொடுங்கள், இந்த சமூகத்தையே மாற்றி காண்பிக்கிறேன். உண்மையும் அதுதான். ஏன்னா இளைஞர்களுக்கு ஆற்றல் வலிமை உண்டு. ஆனால் என்ன, அந்த ஆற்றலையும் வலிமையையும் நல்ல விஷயங்களில் பயன்படுத்தணும். இதில் தான் சில இளைஞர்கள் தோல்வி கண்டுடுறாங்க. நாங்கள் மார்க்கப்பணி ஆட்டுகிறோம், சமூக பணி ஆட்டுகிறோம் என்று சில பேர் அந்த கவர்ச்சி வலையை விரிக்கின்ற போது நல்லது தானே செய்கிறார்கள் என்று இவர்கள் அதில் போய் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் இப்படி செய்யக்கூடியவர்களுடைய பின்னணி என்ன, அடிப்படை கொள்கை என்ன, இஸ்லாமிய கொள்கைக்கும் இவர்களுடைய கோட்பாட்டிற்கும் சரிபட்டு வருகிறதா என்றெல்லாம் சிலர் யோசிப்பதில்லை. காரணம், குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட அடிப்படை கல்வி அவர்கிட்ட இல்லாதது தான் காரணம். அடிப்படை விஷயம் தெரிஞ்சிருந்தால் அந்த மாதிரி இப்போ விழுந்திருக்க மாட்டாங்க. சமூக சேவை என்பது முக்கியம். ஆனால் அடிப்படை கொள்கை இல்லாமல் அதை செஞ்சால் மறுமையில் அதனால் எந்த பிரயோஜனங்க கிடைக்கும்? ஒருவர் இறை நம்பிக்கை கொள்ளலை, ஆனால் இந்த உலகத்தில் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய நல்ல காரியத்திற்காக மறுமையில் எந்த ஒரு பிரதிபலனாக பெற முடியுமா? முடியாது என்று நாம் எல்லோரும் சொல்வோம் அல்லவா? காரணம் என்ன? ஈமான் இல்லை, இறை நம்பிக்கை இல்லை. அப்படித்தானே ஒவ்வொரு விஷயமும். இளைஞர்கள் நல்லது செய்யட்டும், அதனுடைய பலனை இவர்கள் இறைவனிடத்திலே பெற வேண்டுமானால் அடிப்படை கொள்கையை சரியாக வைத்துக் கொள்ளட்டும். காரணம், நாம் இந்த மண்ணை நம்பியவர்கள் அல்ல, மறுமையை நம்பியவர்கள். நாம் இந்த மண்ணுக்காக பிறந்தவர்கள் அல்ல, மறுமைக்காக பிறந்தவர்கள். அதனால் இளைஞர்களே, நீங்கள் செயல்படுங்கள், அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏன்னா செயல்பட்டு கொண்டே இருந்தால் தானே நேரமும் காலமும் புனிதமான அமைப்பிலே சென்று கொண்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியம் அல்லவா? உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஓடுற ரத்தம் நின்றுட்டாக உடம்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். கடிகாரம் முள்ளு ஓடிக்கிட்டே இருந்தால் தான் கடிகாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஓடுற முள்ளு நின்றுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, கடிகாரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இளைஞர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும், அதுதான் நல்லது, இளமைக்கு நல்லது. அதனால் சும்மா இருக்கக்கூடாது. அந்த செயல்பாடு நல்லதாக இருக்க வேண்டும். ஒரு முயற்சி தான் ஒரு மனிதனை உயர்த்தும், ஒரு மனிதனுடைய தியாகம் தான் ஒரு மனிதனை உயர்த்தும். அப்படிங்கும் பொழுது அந்த இளைஞர்கள் நல்லது செய்யட்டும், அதை ஆக்கப்பூர்வமாக செய்யணும்னு சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் வழி என்ன என்பதை தெரிந்து கொள்ளணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் வெற்றி பெற எந்த வழிமுறையை காட்டினார்கள் என்பதை புரிஞ்சுக்கிறணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாளை மறுமையிலே வெற்றி பெறுகின்ற கூட்டம் மா அன அலைஹி வா சஹாபி, நானும் எனது தோழர்களும் செல்கிற பாதை என்று சொல்லிட்டாங்க. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதை பேசிக்காக வைத்து இதன் அடிப்படையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அதிலே தான் இளைஞர்கள் சேர வேண்டும். நாங்கள் நபியை பின்பற்றுவோம்னு சொல்லிக்கிட்டு சஹாபிகளை பின்பற்ற மாட்டோம் என்றால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினாங்கல்ல, அந்த கூட்டத்திலே சேர முடியாத ஒரு அவல நிலை அல்லவா ஏற்படும். மறுமையிலே தோல்வி கண்டுவிட்டால் இன்னொரு தடவை இந்த உலகத்து வர தர முடியுமா? அதனால் இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய வெகுமதி சன்மானம் தான் இந்த இளமை பருவங்கிறது. அதை நாம் வீணடித்து விடக்கூடாது. ஆனால் பேசிக்கை கரெக்டாக வைத்துக் கொள்ளுங்க. நான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர்கள் நமக்கு வாங்கி தந்த குர்ஆன், அவர்கள் அடையாளம் காட்டிய சஹாபா பெருமக்கள், இதை மையப்படுத்தி நாம் கொள்கையில் செயல்படுத்தி கொண்டு செயல்பட வேண்டும். அப்படியானால் அந்த இளைஞர்களுடைய செயல்பாடு ஆக்கப்பூர்வமான அமையிலே நல்ல விதமாக அமைந்துவிடும். அவர்கள் இந்த செயல்பாட்டிலே மறுமையிலே வெற்றியும் பெற முடியும். ஆகவே அப்படி செய்யட்டும். அது இல்லாமல் நல்லது செய்கிறாங்களே நினச்சி கொள்கையற்றவர்களுடைய வலையிலே விழுந்து விட வேண்டாம். மறுமை வாழ்வை கேள்விக்குரியதாக ஆய்விடும் என்பதை அந்த சம்பந்தப்பட்ட இளைஞர்களுக்கு நான் அறிவுரையாக கூறிக்கொள்கிறேன்.